ஒரு காலத்துல விறகு அடுப்புல சமைச்சுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கு விறகு அடுப்பினுடைய பயன்பாடு ரொம்ப ரொம்ப குறைவாயிருச்சு. ஏன்னா வேகமான வாழ்க்கை மாற்றத்துல விறகு அடுப்பை வச்சு சமைச்சு சாப்பிட்டு போறதுக்கான நேரம் இல்லை. அப்ப அதுக்கு கேஸ் சிலிண்டர் தான் ஒரே ஒரு தீர்வா இருக்கு. ஆனா அந்த கேஸ் சிலிண்டர்ல எல்பிஜில பாதுகாப்பு குறைவா இருக்குது. எளிதில் பற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருப்பதனால பாதிப்பு அதிகம். அதனுடைய கார்பன் புகை வெளிவருவதனால சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு அதிகம். அப்ப இதுக்கு மாற்று என்ன அப்படின்னு ஒவ்வொரு நாடுமே சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஆனா எந்த நாடும் தண்ணியில இருந்து ஒரு நெருப்பை உருவாக்க முடியும். ஏன்னா நெருப்பு, இப்போ நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அது தண்ணியை கொண்டு தான் அணைக்க முடியும். நெருப்பை வச்சு தண்ணியை சூடுபடுத்தலாம். ஆனா தண்ணியை வச்சு எப்படி ஒரு நெருப்பை உருவாக்குறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஆனா ஒருத்தர் 18 வருஷம் ஆராய்ச்சி, ஒரு தனி மனிதராக 18 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு ப்ராடக்டை கண்டுபிடிச்சிருக்காரு. ஹாங் கேஸ் அப்படின்னு இதுக்கு பேர் வச்சிருக்காரு. ஹைட்ரஜன் ஆக்சிஜன் நோ கார்பன், அந்த பெயர்லயே, அந்த ப்ராடக்டோடைய பெயர்லயே நோ கார்பன் வச்சிருக்காரு. அப்போ இதுல வந்து புகையே கிடையாது, சுற்றுச்சூழலுக்கு எந்த விதமான மாசுபாடும் கிடையாம ஒரு கேஸை உருவாக்கி அதை சக்சஸ்ஃபுல்லா நடத்திருக்காரு.